This video sponsored by buymote. இந்த ஆப் உங்களுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலையும் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸோடையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். வண்டலூருக்கு வர பிரசாதம். 7D தியேட்டரில் கூலிங் கிளாஸுடன் சினிமா பார்க்குறது யார் பாருங்க, சபாஷ். வண்டலூர் உயிரியல் பூங்காவில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி பார்வையிட்டதுடன் 180 கிலோமீட்டர் வேகத்தில் திறன்கொண்ட சூரிய மின் நிலையத்தையும் திறந்து வைத்தார். அதேபோல புதுப்பிக்கப்பட்டு வரும் விலங்கு கூடம், வேடந்தாங்கல், பறவை கூடம் ஆகியவற்றையும் பார்வையிட்டார். வண்டலூர் உயிரியல் பூங்காவில் அரிய வகை மிருகங்கள் பல உள்ளன. 2,400 மிருகங்கள் இங்கு தற்போது வரை பராமரிக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல அரிய வகை பறவைகளும் உள்ளன. இதனால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இவைகளை கண்டு களிப்பதற்காகவே வண்டலூர் திரண்டு வருகிறார்கள். முக்கியமாக குழந்தைகளுக்கு இந்த பூங்காவை ஆர்வத்துடன் காட்டி மகிழ்வார்கள். தினசரி 2500 முதல் 3000 பேர் வரை இந்த பூங்காவுக்கு பார்வையாளர்களாக வந்து செல்கிறார்கள். விடுமுறை மற்றும் பண்டிகை நாட்களில் 10,000 பேர் கூட வந்து செல்கிறார்கள். கடந்த வருடம் புவனேஸ்வரியில் நடந்த தேசிய உயிரியல் பூங்கா இயக்குநர்கள் உயிரியல் மாநாட்டில் நாட்டின் சிறந்த பூங்கா என்ற விருதையும் பெற்றுள்ளது. இந்த பூங்காவை மேலும் மேம்படுத்தி பல்வேறு திட்டங்கள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் ரூபாய் 4.36 கோடி ரூபாய் செலவில் 3D மற்றும் 7D திரையரங்கம் திறக்க ஏற்கனவே திட்டமிட்டிருந்தது. இதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கிறது. பார்வையாளர்கள் புதிய வழிமுறையில் வனவிலங்குகளை பற்றி தெரிந்து கொள்ளும் வகையில் அமைக்கப்பட்ட பூங்கா அருங்காட்சியகத்தில் பல்வேறு உயிரினங்களின் மாதிரிகள் காட்சிப்படுத்தப்படும் என்றும் இதற்காக ரூபாய் 4.36 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் தமிழக சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாகு அரசாணை வெளியிட்டும் இதற்கு கூறியிருந்தார். அதன்படி தொழில்நுட்ப தியேட்டர் கட்டும் பணிகள் துரிதமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. பூங்காவிற்கு வருவோர் விலங்குகளை நேரடியாக கண்டு ரசிப்பதுடன் அவை தொடர்பான திரைப்படங்களை நவீன தொழில்நுட்பத்தில் பார்த்து ரசிக்கும் வகையில் 7D theatre கட்டப்பட்டுள்ளது. மொத்தம் 7 கோடி ரூபாய் செலவில் இந்த தியேட்டர் கட்டப்படுகிறது. 3 நிமிடம் சினிமாவை பார்த்து ரசித்தார்கள். பின்னர் வண்டலூர் உயிரியல் பூங்காவில் 180 கிலோ வேகத்தில் திறன்கொண்ட சூரிய மின் நிலையத்தை திறந்து வைத்த அமைச்சர் புதுப்பிக்கப்பட்டு வரும் விலங்கு கூடம், வேடந்தாங்கல் பறவை கூடம் ஆகியவற்றையும் பார்வையிட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.